அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, இப்பதிவில் மெய்த்தவம் என்றால் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும், வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேற வேண்டும், இந்த வாழ்க்கையை மெய்யான வாழ்க்கையாக எப்படி மாற்றுவது என்பது போன்ற கருத்துக்களை சுருக்கமாக பார்ப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் எல்லோரும் தவம் செய்து முன்னேறி இருக்கிறார்கள். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு என்பதை நாம் படித்திருக்கின்றோம். நோவாது நோன்பு எனைப்போல் நோற்றவரும் என்று வள்ளல் பெருமான் பேசுகிறார். கொல்லா நலத்தது நோன்பு, பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு என்று பேராசன் பேசுகிறார். எனவே நோன்பு என்பது நாம் பல பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்களை போக்குவதற்காக இந்த மாயா உலகத்தில் நாம் வந்து இதை பயிற்சி பட்டறையாக்கி காலத்தை விரயம் செய்யாது தவத்தை நோன்று நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும். சரி என்பவர்களே, தவத்திற்கு வருவோம். தவத்தை மூவகைகளாக பிரிக்கலாம். உடலால் செய்யும் தவம், வாக்கினால் செய்யும் தவம், மனத்தினால் செய்யும் தவம். மூவகை தவங்களையும் முறையாக செய்தால் செய்தவம் கைகூடும். உடலால் செய்யும் தவத்தை பார்ப்போம். ஞானிகளை வணங்குதல், இது உடலால் செய்யும் தவத்திற்கு முக்கியமானது. உடல் சுத்தமாக வைத்திருத்தல், ஒழுக்கத்தோடு வாழ்தல், இந்திரிய ஒழுக்கம் அதாவது புலன்களை அடக்கி பழகுதல், சிற்றின்பங்களை தவிர்த்து பழகுதல், பெரியோர்களை பூஜித்தல், அன்பு, நேர்மை, பிரம்மச்சரியம் கடைபிடித்தல், இவைகளெல்லாம் உடலால் செய்தும் நோன்பாகும். அடுத்து வாக்கினால் செய்யும் தவம். இன்சொல் பேச வேண்டும், கடும் சொற்களை பேசக்கூடாது, நாவடக்கம் வேண்டும், உண்மை பேசுதல், மறந்தும் பொய் பேசக்கூடாது, அருட்பா வாசித்தல், இவைகளெல்லாம் நாவினால் செய்யும் தவமாகும். அடுத்தபடியாக மனத்தினால் செய்யும் தவம். எண்ணங்கள் தானே வரும் போகும், அதை நாம் பிடித்து வைத்தால் பற்பல இடையூறுகளை நமக்கு விளைவிக்கும். எண்ணத்தை அதன் போக்கிலே விட்டுவிட்டால் எவ்வித தீமையும் நமக்கு இல்லை. அதை பிடித்து வைத்து நாம் சிந்திக்கக்கூடாது, அதனால் மகிழ்ச்சி கெட்டுவிடும். தன்னடக்கம், தூய்மை, மனோபாவம், மௌனம் ஆகியவைகள் மனத்தினால் செய்யும் தவமே ஆகும். தொடர்ந்து ஜெப தவங்கள் செய்தல் மனநிலையை சரி செய்யும் என பெருமான் பேசுகிறார். நண்பர்களே, மனம், வாக்கு, காயத்தை சரி செய்தாலே அதுவே தவத்தின் உச்சமாகும். பயில்வோம்.